வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனிரோ Film voice YouTube உங்களை சந்திப்பதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற படங்களை பற்றிய ஒரு பார்வையை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுறத பார்ப்போம். பொங்கல் வந்து பதினாலாம் தேதி வந்து வருது. பன்னிரெண்டாம் தேதி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. பன்னி பதினாலாம் தேதி ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறேன். முதல்ல பார்க்கக்கூடிய படம் தான் கேப்டன் மில்லர். Danush அவர்கள் நடித்து அதிக பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம் வந்து. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பயோ வார்னு சொல்ல முடியாது, ஒரு பீரியட் ஆக்ஷன் மூவி அப்படிப்பட்ட ஒரு படம் தான் வந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Danush நடிச்சிருக்காரு, அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருக்காரு. Danush ஓட பார்த்தீங்கன்னா வந்து சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன், இந்த மாதிரி நிறைய ஆக்டர் இதில் நடிச்சிருக்காங்க. வந்து ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா வந்து பிரியங்கா மோகன் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் பிடிச்சிருக்காங்க. சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தான் டைரக்ட் தயாரிப்பு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படம் தான் வந்து. இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தில் எடுக்கப்பட்ட பின்னணி கதை மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒருத்தன் வந்து செருப்பே போடக்கூடாது அந்த கிராமத்தை வந்து ஒடுக்கப்பட்டு வச்சிருக்கும் போது அவன் வந்து மிலிட்ரிக்கு போய்ட்டு ஷூ போட்டு உள்ளே வரான். அதனால நடக்கிற பிரச்சனை என்னாகுங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கதையை தான் எடுத்திருக்காங்க. இதில் நிறைய இங்கிலீஷ் சம்மந்தமான ஆங்கிலேயர் சம்மந்தமான கதைகள் அங்கங்கே வர மாதிரி இருக்குது. ட்ரெய்லரில் பார்க்கும்போது ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் எதிர்பார்க்கப்பட்ட படங்களும் மிக முக்கியமான படமாக வந்து கேப்டன் மில்லர் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய படம்னா Ayalaan. Sivakarthikeyan நடிச்சிருக்காரு, ரவிக்குமார் இயக்கியிருக்காரு. இது வந்து நாலஞ்சு வருஷமாக அந்த படம் கிடப்பில் இருந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. Sivakarthikeyan படங்களே மிக ஹை பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சயின்டிஃபிக் படம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஏலியன் சம்மந்தமான படம். ஏலியன் சம்மந்தமான போது நம்மளுக்கு முத முதல்ல ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா வந்து ஹாலிவுட் படங்க தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பால்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தோட படத்தோட சின்ன கதையோட நாட்டு இதில் இருக்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சு அடிபடுது. ஆனால் படம் வந்தால் தான் தெரியும் எந்த மாதிரி இருக்காது. ஆனால் இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாய சம்மந்தமான கதை தான் வந்து இருக்குது. அதில் வந்து ஏலியனை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு ஒரு விஷயத்தை வந்து அது வந்து ட்ராவல் ஆகிற மாதிரி ட்ரெய்லர் கிட்ட இருக்குது. சரி, படத்தை பார்த்தா தான் தெரியும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட நடிகர் நடிச்சிருக்காங்க. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து சிவகார்த்திகேயனோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து யோகி பாபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்கிற பிரீத்தி அவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர் இதில் பானுப்பிரியா, அந்த மாதிரி எக்கச்சக்கமான கேரக்டர்கள் இருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் இதில் மியூசிக் பண்ணியிருக்காரு. எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கியமான படங்கள் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினா இருபத்தி நாலில் வரக்கூடிய இன்னும் முக்கியமான ஒரு படம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா வந்து மேரி கிறிஸ்மஸ். அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து vijay sethupathi நடித்த வந்து டைரக்ட் ஹிந்தி படம். இந்த படம் வந்து ஸ்ரீராம் ராகவன் தான் வந்து இருக்கிற ஒரு த்ரில்லர் படத்து மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏன்னா த்ரில்லரில் அந்த படம் வந்து சூப்பராக எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆள். vijay sethupathi பார்த்தீங்கன்னா வந்து கேத்ரினா கைஃப் நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராதி ஆப்தையும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பிரீத்தம் அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் ட்ரெய்லர் கட்டுக்கும் இந்த கதைக்கும் வந்து நம்மளுக்கு புரியாத மாதிரி ஒரு கதைக்களமாக இருக்கும். படம் வந்தால் தான் தெரியும் எந்த மாதிரி ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதியே மிஷின் பார்ட் ஒன்றுங்கிற ஒரு படம் வந்து அருண் விஜய் படம் ஒன்று வருது. ஏஎல் விஜய் அவர்கள் டைரக்ஷன், ஏஎல் விஜய் டைரக்ஷன் பண்ணி அருண் விஜய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிமிஜா விஜயன், அதுக்கப்புறம் வந்து நம்ம எமி ஜாக்சன், இன்னும் பல பேர் நடிக்கக்கூடிய ஒரு படம். இது ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் தமிழில் வந்து இவ்வளோ படங்கள் தான் வராது. ஆனால் வந்து மேரி கிறிஸ்மஸ் தமிழ் படம் கிடையாது, ஹிந்தி படம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் பாபு நடித்த குண்டூர் காரம். அது திரிவிக்ரம் இயக்கியிருக்காரு. வந்து இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்க படம். இது ஒரு ஆக்ஷன் கலந்த மசாலா படமாக தான் இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இதில் வந்து மகேஷ் பாபு நடித்தாலும் அது எந்த மாதிரியான படம் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பாக தெலுங்கு படங்கள் எந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை எடுப்பாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சு அதனால் வந்து இது ஒரு மசாலா படமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா அவர்கள் நடித்த ஒரு கமர்ஷியல் ஒரு மசாலாமான ஒரு ஆக்ஷன் படம் ஒன்று ஒன்று ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து பதினாலாம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முக்கியமாக வந்து ஒரு தெலுங்கு படத்தில் ஒரு படம் வந்து நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெங்கடேஷ் அவர்கள் நடித்த ஒரு படமும் ஆக்ஷன் படமும் ஒன்று படம் ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி படங்கள் தான் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மலையாளத்துலேயும் ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. டைரக்ட் ஓடிடிலையும் எக்கச்சக்கமான படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் வந்து. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த படங்கள் வந்து என்னென்ன படங்கள் வந்து ஜெயிக்கும் ஜெயிக்காதுங்கிறது நம்ம வந்து படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டாரோட கேமியோ ரோல் நடிச்சு கேப்டன் இது லால் சலாம் படம்ங்கிறது வரக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஒரு சில பிரச்சனை காரணமாக அது வந்து தள்ளி போயிருச்சு. அதுக்கு பிறகு ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த படங்கள் தான் ரிலீஸ் ஆகுது. இதில் எந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகும் ஆகலைங்கிறது நாளைக்கு தெரியும். நாளைக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. பதினாலாம் தேதியும் படம் ரிலீஸ் ஆகிறதுனால வந்து என்னென்ன படங்கள் வந்து எங்கெங்கே சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நாளைக்கு வந்து குறிப்பாக வந்து மூணு படம் ரிலீஸ் ஆகுது. அதில் வந்து அயலான் ரிலீஸ் ஆகுமா இல்லைங்க ஒரு கேள்விக்குறின்னு சொன்னால் அது நாளைக்கு காலையில் தான் பார்த்தா தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் கேப்டன் மில்லரும் மிஷன் பார்ட்டும் வந்து கண்டிப்பாக உறுதி ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிகபட்ச உறுதி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வந்து ரிலீஸ் ஆகிற படங்கள் பற்றி எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இந்த படம் என்ன மாதிரி கதை அமைப்பு, யார் யார் என்ன பண்ணியிருக்காங்கிற விஷயத்த சொல்லியாச்சு. சரி, இந்த படங்கள் வந்து வந்து நம்ம ரிவ்யூ சொல்லிட்டு இந்த படம் என்ன மாதிரி ஒரு கதை அமைப்பு பின்னாடி ஒரு நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.